ஹாய் மக்களே, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, இந்த ருத்ராட்சம் லேடிஸ் போடலாமா, இப்படி போட்டால் கவுச்சி சாப்பிடக்கூடாதா, இல்லை கல்யாணம் ஆனவங்க போடலாமா, நீ எப்படி போட்டிருக்க, இதெல்லாம் போடக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. நிறைய பேர் என்னை கேட்டுனே இருக்கீங்க, எவ்வளோ தான் நானும் எத்தனை பேருக்கு தான் சொல்லிகிட்டே இருக்குது, இப்படி இல்லை இப்படி இப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு நான். அதனால் இதுக்குன்னு நான் ஒரு வீடியோவே தயார் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு அந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு மேலே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, போடலாமா போடக்கூடாதா, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்கன்னு பார்த்துட்டு வாங்க.
அபூர்வமான மிக சிறந்த ஒரு மணி. இந்த ருத்ராட்சத்தை யாரெல்லாம் தரிக்கலாம் அப்படின்னா எல்லாரும், ஆண் பெண் என்கின்ற பேதமை இல்லாமல் எல்லோரும் இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். இதற்கு ஏதாவது வயது வரம்பு இருக்கிறதா அப்படின்னா கிடையவே கிடையாது. யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சம் தரித்து கொள்ளலாம். குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் வயது வரம்பு என்பது கிடையாது. இப்போ ஆண்கள் பிரச்சனை இல்லைங்க, பெண்கள் இதை அணிந்து கொள்ளலாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்கு. பெண்கள் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம், எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. சரி, ஒரு வயசு வரைக்கும் பெண்கள் போட்டுக்கலாங்க, குழந்தையா இருக்கிற வரைக்கும். பெண்கள் பக்குவ காலத்தை அடைந்த பிறகு, பூ பெய்த பிறகு ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக அவர்கள் அணிந்து கொள்ளலாம். இதை எப்பயாவது கழட்டி வைக்கணுமா, இல்லை எப்போதும் இந்த ருத்ராட்சம் கழுத்திலே போட்டுக்கலாமா அப்படின்னு பல பேருக்கு ஒரு கேள்வி உண்டு. இயற்கையான சம்பவங்கள் நடைபெறுகின்ற எல்லா காலங்களிலும் இயற்கையான அந்த ருத்ராட்சம் நம்முடைய உடலோடு இருப்பதில் எந்த விதமான தயக்கமும் பட தேவையே இல்லை. இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தா, இப்ப திதி காலத்துல ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி உண்டு. இயற்கை மரணம் அப்படிங்கிறது ஒன்றுதானே, மரணம் ஒரு இயற்கையான ஒரு செயல். ஆகவே அந்த காலத்துல ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம், தவறு கிடையாது. தாம்பத்திய காலத்தில் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா அப்படின்னா அதுவும் இயற்கையான ஒரு செயலே தான். ஆகவே அந்த காலத்திலேயும் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம், அதிலேயும் எந்த விதமான தவறும் கிடையாது. சரி, பெண்கள் தீட்டான காலங்களில ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா அப்படின்னா அதுவும் இயற்கை தந்த ஒரு வரம் தான். அது இருக்கிறதுனால தான் ஒரு பெண்ணால் ஒரு தாயாக மாற முடிகின்றது. ஆகவே அந்த காலத்திலேயும் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். இதற்கு மேல எல்லாமே இயற்கை தானே நமக்கு. ஆக இயற்கையாக இருக்கக்கூடிய எல்லா வகையான காலங்களிலும் நம் உடலோடு இந்த ருத்ராட்சம் இருப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது. தீட்டுகளை போக்க வல்லது. ஆக ருத்ராட்சத்துக்கு தீட்டு அப்படிங்கிறது கிடையாது. குழந்தை பிறந்த காலத்தில் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா அப்படின்னா அதிலேயும் ஒன்றும் தப்பு கிடையாது, தாராளமாக அணிந்து கொள்ளலாம். சரி, இப்போ இந்த ருத்ராட்சம் அணிந்து கொள்வதற்கு இவ்வளவும் இருக்கு. யார் இதை அணியக்கூடாது?
யார் இந்த ருத்ராட்சம் போட்டுக்க கூடாது அப்படின்னு சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுவும் சொல்லணும்ல. இந்த ருத்ராட்சம் அணிந்து கொண்டால் என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, மது, மாமிசம், புகை இது வந்து இருக்கக்கூடாது. புகை பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, மாமிச உணவு சாப்பிடக்கூடாது, அதிகமாக பொய் பேசக்கூடாது. அது என்னங்க அதிகமாக பொய் பேசக்கூடாது அப்படின்னா, இப்போ தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நம்ம இருக்கிற போது ஒரு இடத்துக்கு கிளம்பி இருப்போம். நம்ம கிளம்பும் போதே கொஞ்சம் தாமதமாக கிளம்பி இருப்போம். நான் 12 மணிக்கு வரேன்னு சொல்லியிருப்போம். ஆனால் அந்த இடத்துக்கு நம்மளால 3 மணி 4 மணிக்கு தான் போக முடியும். இந்த வந்துகிட்டே இருக்கிறேன், நான் கிளம்பிட்டேன் வந்துடுவேன் அப்படின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு காரணமான ஒரு சிறு சிறு பொய்கள். அதை தவிர்த்து பொய்யே வாழ்க்கையாக பொய்யே வேலையாக பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் சொல்லும் போதே கொஞ்சம் தெளிவாக சொன்னேன். காரணம் இல்லாமல் அதிகமாக பொய் பேசக்கூடாது. ஆக அசைவ உணவு உண்ணக்கூடாது. புகை, மது அப்படிங்கிறது ருத்ராட்சத்திற்கு ஆகாத ஒன்று. இவை வந்து இந்த ருத்ராட்சத்தை போட்டுக்கொண்டு செய்யக்கூடாத செயல்கள்.
என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? புரிஞ்சுதா? இப்போ என்ன புரிஞ்சுதா? இதுக்கு மேலே யாரையும் ருத்ராட்சம் போட்டுங்கிறவங்களும் கேட்காதீங்க. என்ன புரியுது இல்லை உங்களுக்கு? கடவுளை கேட்குறது அதை செய் இதை செய்யணும்லாம் எதுவுமே கேட்கல. உள்ளம் வந்து தூயமாக இருக்கணும், அவ்வளோதான். உடம்பு வந்து கோயில், உள்ளம் வந்து சாமி, அவ்வளோதான். நம்ம கரெக்டாக இருந்தால் போதும். நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணாமல், இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு எப்படி சொல்கிறது, இன்னொருத்தர் மனசை புண்படுத்தாமல், இன்னொரு லைஃப்பை கெடுக்காமல் இருந்தாலே போதும். அதுதாங்க கடவுளே, வேறு ஒன்றுமே இல்லை. இவ்வளோதாங்க வாழ்க்கையே, இவ்வளோதாங்க. நம்ம பூமிக்கு வந்தோம், நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். இன்னொருத்தருக்கு கஷ்டம் கொடுக்காம, இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணாமல் வாழ்ந்துட்டு போயிடணும், அவ்வளோதான்.